ஓம் சாந்தி. விருட்ச விரதம் இந்த ஸ்திதியில் நம்ம பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கான 11ஆம் நாள் குறிப்பு. நேற்றுக்கு தேகாபிமானம், ஆத்மாபிமானம் இது ரெண்டும் தான் நமக்கு, இது ரெண்டுத்துக்கும் இடையே ஏற்படக்கூடிய போட்டி தான். அதை எப்படி கையாளுறோம் அப்படிங்கிறது தான் நம்ம நிலையை அங்கே வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தேக அபிமானத்தில் வரும்போது பிரச்சனைகள் தலை தூக்கும், ஆத்மாபிமானத்தில் வரும்போது இந்த தெய்வீக குணங்கள் நமக்கு தீர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை யோகத்தில் அமர்ந்து உணர்ந்த பிறகு அதன் நினைவுகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சிலர் குறிப்பு கொடுத்து அவங்க உணர்தலை, அவங்க புரிதலை வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் சொல்லலை. ஓகே, அதுக்கான பாபா யுக்தி என்ன இருக்குன்னு பாபா யுக்தி இன்னைக்கு கொடுத்துட்றாங்க, பதில் சொல்லிடுறாங்க. அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். நமக்கு மட்டும்தான் இந்த தேகம் இருக்கு. இறைவனுடைய குழந்தைகள் நாம நம்ம நடிக்கிறதுக்கு ஒரு ரதம் கொடுத்துருக்காரு. இறைவனுக்கு அந்த ரதம் கிடையாது. இந்த தேகம் என்ற ரதம் நமக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்ம நாடகத்தில் நடிக்கிறோம். இறைவனுக்கு இந்த ரதம் கிடையாது. இப்போ நம்ம நாடகத்தில் நடிக்கும்போது இந்த தேகம் என்ற ரதத்தை வைத்து தான் அங்கே காரியங்கள் நடத்துகிறோம். அப்போ இறைவன் நமக்கு ஒரு ரதம் கொடுத்துருக்காருன்னா அப்போ ஏதோ ஒன்று நம்மள்ட்டேருந்து காரியமாக செயலாக இங்கு நடந்திருக்கு. அதன் மூலம் நமக்கு ஒரு ரதம், அந்த ரதம் ஒவ்வொருத்தர்ட்டையும் இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் தேகம் இருக்கு இல்லையா? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். அந்த தேகம் வித்தியாசப்படும், சரிங்களா? அவரவருடைய எண்ணங்களும் வித்தியாசப்படும். தேகம் உடைய தேகத்தினுடைய அந்த தன்மை, எண்ணங்கள் மற்றும் செயல்கள் எல்லாமே ஒருத்தரை மாதிரி ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே வித்தியாசப்படுது. எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்கும்? இல்லை இல்லை. அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயலை செஞ்சுருக்கோம். ஏதோ ஒரு நிலையில் இந்த சைக்கிளில் நம்ம ஏதோ ஒரு நிலையில் நம்ம ஒரு செயல்களை செஞ்சுருக்கோம். அதன் மூலம் நமக்கு இந்த ரதத்தினுடைய தன்மை நமக்கு கிடைக்குது. இந்த ரதத்தினுடைய அர்த்தம் ஆழம் புரிஞ்சுக்கணும். என்ன சொல்ல வரேன்னா, இந்த தேகத்தினுடைய தன்மை அதற்கேற்றவாறு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த இந்த அந்த அந்த ரதம் வந்து இறைவன் கொடுக்கல, நம்ம செஞ்ச விளைவின் மூலமாக, நம்ம செய்த செயலின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த தேகம் வந்து, இந்த ரதம் வந்து நம்ம காரியங்களால் கிடைக்கப்பெற்ற பலன். அதை ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தான் நம்ம செஞ்ச காரியத்தின் மூலம் எனக்கு கிடைக்கப்பெற்ற ரதம் தான் இந்த தேகம். அதை ஃபஸ்ட்டு நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இந்த தேகம் நடிப்பதற்கு இந்த நாடகம் இருக்குது, ட்ராமா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதாபாத்திரம் இருக்குது. ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஒவ்வொரு கதாபாத்திரம் இருக்குது. அந்த கதாபாத்திரத்தை நம்ம நடிக்கிறோம். இந்த நாடகத்தில் மிகப்பெரிய சர்வசக்திவான் யாருன்னா ட்ராமா. சர்வசக்திவான் யார் அப்படின்னா ட்ராமா. அப்போ அடுத்த கேள்வி வரும், அப்போ கடவுளுடைய ட்ராமா சர்வசக்திவானா? ஆமானா ஆமாம், சர்வசக்திவான் தான் ட்ராமா. அப்போ என்னுடைய நடிப்பில் சர்வசக்திவான் யார் அப்படின்னா இந்த நாடகம். என்னுடைய நடிப்பில் சர்வசக்திவான் நாடகம். அது நம்மளை அட்டி படைக்கும்.
அந்த நாடகத்தினுள் சர்வசக்திவான் யார் அப்படின்னு பார்த்தா சிவன். அதான் கடவுள். ஆழம் புரிஞ்சுக்கணும். என்னுடைய நாடகத்தில் சர்வசக்திவான் யாருன்னு கேட்டால் ட்ராமா. இந்த டிராமாவுக்கு சர்வசக்திவான் யார் அப்படின்னு பார்த்தா சிவன். அதான் கடவுள். ஆழம் புரிஞ்சுக்கணும். அப்போ என்னுடைய நாடகத்தில் என்னை நான் செய்த காரியங்களின் விளைவாக எனக்கு நிறைய விஷயங்கள் நடக்கலாம். அது சர்வசக்திவான என்னைய எனக்கு விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் அந்த டிராமாவுக்கும் சர்வசக்திவான் யார் அப்படின்னு பார்த்தா அதான் சிவன், கடவுள். அப்போ நம்ம பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் வந்து என் தலைவிதி அப்படின்னுவாங்க. அதை நான் தலைவிதியை மாற்ற முடியாதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவிதியை மதியால் மாற்றி விட முடியும். தலைவிதியை மதியால், விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்போ நாடகத்தில் விடக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நாடகத்தினுடைய சர்வசக்திவான் தொடர்பு வரும்போது என்னுடைய விதியும் அங்கே நல்ல விஷயமா சுபமாக மாறிவிடும். அப்போ தேகாபிமானம் என்ற விஷயம் நான் உருவாக்குனது, அது நான் தான் உருவாக்கியிருக்கேன். அதை என்னுடைய எண்ணங்கள் உருவாக்கிட்டு இருக்கு. நான் இதை பண்ணணுமா, அதை பண்ணணுமா, இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், நிறைய மல்டிபிள்ஸாக நான் உருவாக்கிட்டு இருக்கேன். அதை சர்வசக்திவான், நாடகத்திற்கு சர்வசக்திவான் யார்? சிவன். அவனுடைய தொடர்பு இருக்கும்போது அந்த விஷயம் கடவுளால், கடவுளுடைய அன்பினால், கடவுளினுடைய சக்தியினால் அந்த விஷயங்கள் காணாமல் போய்விடும். அப்போ என் தேக அபிமானத்தில் உள்ள எண்ணங்கள் நான் முறியடிக்கணும் அப்படின்னா நாடகம்தான் சர்வசக்திவானாக இருக்குது என்னுடைய பாட்டில். அந்த பாட்டை அவனோட சர்வசக்திவான் யார் அப்படின்னு பார்த்தா கடவுள். அவர்கிட்ட நம்ம தொடர்பு போகணும். என்னுடைய தொடர்பு நாடகத்தினுடைய விஷயங்களிலிருந்து மாறுபட்டு என் விதியை நான் மாற்றி அமைக்க வேண்டும். என் விதியை நான் மாற்றணும்னா இறைவனுடைய தொடர்பில் நான் வரணும். இறைவனுடைய தொடர்பில் அங்கே போகும்போது தான், அங்கே அவர்கிட்ட நான் கனெக்ஷன் போனால் தான் என்னுடைய தேக அபிமானம் அங்கே காணாமல் போகும். ஆத்மாபிமானத்தில் உள்ள குணத்தில் நான் மேலே அடைய முடியும். எவ்வளோ ஆழமாக இருக்கு பாருங்க. ஓகேங்களா? அப்போ ஆத்மா பரமாத்மா ட்ராமா. ஆத்மா ட்ராமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆத்மாவும் ட்ராமா வந்து நமக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கு. ட்ராமாவை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதாபாத்திரம் இருக்கும், அதே நடிச்சுக்கிட்டு இருக்கு. அது நமக்கு புரியணும் ஃபஸ்ட்டு. அந்த ட்ராமாவை நான் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் பரமாத்மாவின் தொடர்பு எனக்கு வேணும். ஓகேங்களா? அந்த ட்ராமாவை நான் மாற்றி அமைக்கணும்னா பரமாத்மாவுடைய தொடர்பு இருந்தால் தான் என்னுடைய நாடகத்தை நல்ல விதமாக நான் மாற்றி அமைக்க முடியும். கதாபாத்திரத்தில் அழுகை காட்சி வரலாம், சிரிப்பு காட்சி வரலாம், சண்டை காட்சி வரலாம், சந்தோஷமான காட்சியில் குஷி நிறைந்த காட்சி வரலாம், ஆட்டம் பாட்டம் வரலாம், எல்லாம் வரலாம். ஆனால் அந்த காட்சிகளை நான் எப்படி கையாளுகின்றேன்? அந்த காட்சிகள் சந்தோஷமாக இருக்கும்போது சில தருணங்கள் நான் சந்தோஷமாக இருந்துட்டு விட்டுறேன்னா, இல்லை சோக காட்சியிலேயே மூழ்கி இருக்குனா அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சோக காட்சிகள், ஆட்டம் பாட்டம் நிறைந்த காட்சிகள் இரண்டுமே நான் எப்படி கையாளுகின்றேன்? அது வெறும் அந்தந்த நினைவுகளோடு போயிடுதா, இல்லை உள்ளத்தின் தன்மையோடு குஷி நிறைந்ததாக இருக்கா அப்படின்னு நம்ம சோதனை பண்ணும்போது, குஷி எப்போ வரும்? அமைதி இருந்தால் தான் குஷி வரும். அப்போ அமைதியாக இருந்தால் குஷி கிடைக்கும். இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நான் குஷியாக இருக்கணும்னா அமைதியாக இருக்கணும். அப்போ அமைதியாக இருக்கணும்னா தேக அபிமானத்தில் இருந்த எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால் தான் நான் அமைதியாக அனுபவம் பண்ண முடியும். அந்த அமைதி வந்தால் தான் என் உள்ளத்தினுள் குஷி வரும். இப்போ உள்ளத்தினுள் குஷி வரணும்னா நான் சர்வசக்திவான், இந்த டிராமாவினுடைய சர்வசக்திவான் சிவன், அவனை நான் டைரக்டாக தொடர்பு கொள்ளும்போது அவருடைய தொடர்புனா அன்பின் அலைகள் மூலமாக அவரிடம் நான் உரையாட வேண்டும். அப்போ தான் என்னுடைய விதியானது அங்கு மாற்றி அமைக்கப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதி இருக்குது. ஏன்னா நான் காரியம் பண்ணிட்டு வந்திருக்கேன், கர்ம காரியம் நிறைய செஞ்சுட்டு வந்திருக்கேன். அதன் மூலம் எனக்கு கிடைக்கப்பட்ட பலன் தான் இந்த விதி. அப்போ அந்த விதியை நான் மாற்றணுன்னா பாபா காட்டக்கூடிய விதிப்படி நான் வரணும். பாபா காட்டக்கூடிய விதியின்படி நான் வரணும். அப்போ நான் அவருடைய தொடர்பில் போனால் தான் என்னுடைய விதி அங்கு மாற்றி அமைக்கப்படும். ஆழம் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ என்னுடைய விதியை மாற்றணும்னா நான் பாபா காட்டும் விதிப்படி நான் நடக்கணும். அவருடைய தொடர்பில் போனால் தான் என்னுடைய விதியை நான் மாற்றி அமைக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி.